Agananuru padal. பாலை காதலர் வாரா வேனில் திணை: பாலை. துறை: தலைமகன் பிரிவின்கண் தலைமகள் தோழிக்குப் பருவம் கண்டு அழிந்து சொல்லியது. பாடியவர்: கருவூர் நன்மார்பன். பாடப்பட்டவர்: தலைமகள். தண்கதிர் மண்டிலம் அவிர் சாலை. பகல் அழி தோற்றம் போல பையன் நுதல் ஒளி கரப்பவும் அழ்வினை தருமார். தவல் இல் உள்ளமொடு எஃகு துணை ஆக. கடையலம் குரல வாழ் வரி உழுவை பேழ் வாய்ப் பிணவின் விழுப் பசி நோனாது. இரும் பனஞ் செரும்பின் அன்ன பரூஉ மயிர். சிறு கண் பன்றி வரு திறம் பார்க்கும். அத்தம் ஆர் அழுவத்து ஆங்கண் நனந்தலை. பொத்துடை மரத்த புகர் படு நீழல். ஆறு செல் வம்பலர் அசையினர் இருக்கும் இரமில். வெஞ் சுரம் இறந்தோர் நம்பயின். வாரா அளவை ஆயிழை கூர் வாய். அழல் அகைந்தன்ன காமர் துதை மயிர். மனை உறை கோழி மரனுடைச் சேவல் போர் புரி எருத்தம் போலக் கணிலிய. பொங்கு அழல் முருக்கின் ஒண் குரல் மாந்தி. சிதர் சிதர்ந்து உகுத்த செவ்வி வேனில். வந்தன்று அம்ம தானே. வாரார் தோழி! நம் காதலோரே. தோழி! குளிர்ந்த கதிர்களை உடைய சூரியன் ஒளி குன்றி மறையும் மாலை வேளையில் நம் காதலர் இன்னும் வரவில்லை. அவர் பொருள் தேடிச் செல்லும் வழியில் கொடிய பாலைவனம் உள்ளது. அங்கே புலி பசியால் வாடி பன்றிக்காக காத்துக் கொண்டிருக்கும். வழிப்போக்கர்கள் பொந்துகள் உள்ள மரங்களின் நிழலில் இளைப்பாறுவார்கள். அத்தகைய கொடிய பாலைவனத்தை கடந்து சென்ற நம் காதலர் இன்னும் வரவில்லை. இதற்கிடையில் வீட்டில் வளர்க்கும் சேவலின் கழுத்தைப் போல நெருப்பு போன்ற சிவந்த நிறத்தில் முருங்கை மரங்கள் பூத்துக் குலுங்குகின்றன. வேனிற்காலம் வந்துவிட்டது. ஆனால் நம் காதலர் இன்னும் வரவில்லை. சந்திரன் ஒளி மங்கி பகல் பொழுதின் அழகு அழியும் நேரத்தில் பொருள் தேட செல்லும் எண்ணத்துடன் மன உறுதியோடு வீரர்கள் ஆயுதத்துடன் பயணிக்கின்றனர். வரிகள் கொண்ட புலியானது பசியால் வாடி பன்றிக்காக காத்துக் கொண்டு இருக்கிறது. வறண்ட பாலைவனத்தில் மரநிழலில் வழிப்போக்கர்கள் இளைப்பாறுகிறார்கள். இத்தகைய கொடிய கோடை காலத்தில் நம் காதலர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றுள்ளனர். கோழியின் சேவல் சண்டையிடுவது போல முருக்க மரங்கள் பூத்துக் குலுங்கும் வேனில் காலம் வந்து விட்டது. ஆனால் நம் காதலர்கள் இன்னும் வரவில்லை என்று தோழியிடம் தலைவி கூறுகிறாள்.